ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே Adhiparasakthi யே, ஓம் சக்தியே மருவூர் அரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே, ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
omsakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் சங்கல்பங்களை சாத்தியமாக்கும் சீரும் பேரும் தரும் மருவூரின் சித்திரை Pournami பெருவிழா. உலக நலத்திற்காக மாபெரும் கலச விளக்கு Velvi பூசை
வருகின்ற ஏப்ரல் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை பகல் பனிரெண்டு பதினைந்து மணிக்கு சித்தவனம் என அழைக்கப்படும் நம் மேல்மருவத்தூர் ஆதி Parasakthi சித்தர்பீடத்தில் அன்னை ஆதி Parasakthi யின் திருவருளுடன் நம் ஆன்மீக குரு அருட்பெரும் தெய்வம் அருள்மிகு bangaru Amma அவர்களின் ஆசியுடன்
உலக அமைதிக்காகவும் உலக மக்களின் நலனுக்காகவும் இயற்கை செழிக்கவும் இதில் கலந்து கொள்பவர்களின் ஊழ்வினைகள் தணிந்து சுபீட்சம் பெருகவும் அனைவரும் சகல வளங்களும் பெற தெய்வீக உணர்வு தரும் சக்கரங்கள் அமைதியை தரும் கலசங்களுடன் நடைபெறும் சித்ரா Pournami மகா கலச விளக்கு Velvi பூசை, ஒற்றை இரட்டை நாகயாகம், கலச விளக்கு பூஜைகளின் முன்பதிவு செய்து கொள்ள விரும்புபவர்கள்
திரிசூலயாகம், சதுரயாகம், Melmaruvathur சித்தர்பீட அறநிலையில் அல்லது W W W dot omsakthi Amma dot O R G எனும் இணையதளத்தின் மூலமாகவும் பதிவு செய்து பயன்பெறலாம்.
இறையருளை வாரி வழங்கும் இந்த மாபெரும் சித்ரா Pournami கலச விளக்கு Velvi பூஜையில் பங்கு பெற அனைவரும் வருக, அன்னையின் அருள் பெறுக. omsakthi.
omsakthi. இந்த இனிய நாள் ஒற்றுமையையும் தியானத்தையும் கடைபிடிக்கும் நாளாக உங்களுக்கு அமையட்டும். குரு வாழ்க, bangaru Amma வாழ்க.
omsakthi ஓம்.
மருத்துவ விடுதிகளில் அறுவை அரங்கங்கள் உண்டல்லவா? நோயாளிகளுக்கு அறுவை சிகிச்சை முடிந்த பிறகு அவற்றை தூய்மைப்படுத்துவது இயல்பு. அதுபோல ஆலய விழாக்களில் பக்தர்களை தூய்மைப்படுத்தவும் அவர்களின் பாவக் கழிவுகளுக்கும் இந்த வேள்விகள் உதவும். விழாக்களை புதுப்பிக்கவும் வேள்விகள் உதவும். மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று நீலகிரி மாவட்டம் சேரிங் கிராஸ் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை பங்குனி Pournami விழாவினை காஞ்சிபுரம் மாவட்டம் செங்கற்பட்டு Adhiparasakthi சித்தர் சக்தி பீடத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர்.
சக்தி. எங்கள் பேர் மஞ்சுநாத், பெங்களூர். அம்மாவோட ஆலயத்தில் எனக்கு இந்த வர சித்ரா Pournami ரெண்டு வருஷமாக இந்த இந்த தொண்டுக்கு வரேன். அம்மாவோட தொண்டுன்னா நாங்கள் சிறப்பாக இந்த சித்ரா Pournami தொண்டு செய்யணும்னு வந்திருக்கிறோம், செஞ்சுன்னு இருக்கிறோம். இந்த வாழ்ப்பு கொடுத்ததுக்கு எனக்கு ரொம்ப மிகப்பையான வந்து ஒரு வாழ்ப்பு. அம்மாவுக்கு நன்றி தெரிவிக்கிறேன். இந்த சித்ரா Pournami விழான்னா எல்லாருக்கும் இந்த உலக மக்களுக்கெல்லாம் நல்லா இருக்கணும்னு அம்மா இந்த Velvi சித்ரா Pournami Velvi எல்லா ஆன்மீகத்தில் இருக்கிற மக்கள் எல்லாம் கொண்டு வந்து இங்கே சித்ரா Pournami Velvi செய்ய வைக்கிறதுக்கும் பத்து நாள் தொண்டு கொடுத்துருக்குது. இந்த வந்து யாகசூலை எதுக்காகனா நம்ம குடும்பத்துக்காக இந்த Velvi செஞ்சால் பலன் கிடைக்குது. அப்புறமா உலக மக்களுக்கெல்லாம் நல்லது ஆகணும்னு இந்த சித்ரா Pournami க்கு அம்மா வந்து அருள் வாக்கு கொடுத்து இந்த சித்ரா Pournami வருஷத்துக்கு ஒரு தடவை வருது. அந்த சித்ரா Pournami யில் எல்லா மக்களும் வந்து இந்த தொண்டு செய்யணும்னு நிறைவேற்றுக்கு. omsakthi.
omsakthi. குரு வாழ்க, குரு பார்வை வாழ்க. பெங்களூர் சம்பிங்கிராம் நகர் Melmaruvathur Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தில் செவ்வாடை சக்திகள் ஒன்று கூடி பலூன்களால் மன்றத்தை அலங்காரம் செய்து குழந்தைகள் கேக் வெட்டி நமது ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்களின் எண்பத்து நான்காவது அவதார திருநாளினை மிக கோலாகலமாக கொண்டாடினர். omsakthi.
omsakthi. Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். omsakthi.